அனைவருக்கும் வணக்கம். தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் விவசாய நிலைமை எப்படி இருக்கின்றது? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். தமிழகத்தை பொறுத்தளவில் விவசாயம் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் தான் நடக்குது, எழுபத்தஞ்சி சதவீதம் நடக்கவில்லை. இதுக்கு காரணம் என்னென்னா வந்து அதுக்கு அது கட்டுப்படி ஆகவில்லை அப்படின்னு விவசாயிகள் சொல்கிறாங்க. விவசாயிகள் திறமை வாய்ந்த விவசாயிகள் எல்லாம் தமிழகத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க செய்ய முடியாமல் அப்படியே இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ அரசாங்கத்தையே நாடிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்திலேருந்து ஒரு இழப்பீடு தொகை ஒரு ஐயாயிரமோ ஆறாயிரமோ வருது என்றால் அந்த இழப்பீடு தொகை மட்டும் போதாது. அந்த இழப்பீடு தொகையை கொடுப்பதற்கு பதிலாக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒவ்வொரு ஊராக ஒரு குழு அமைத்து, விவசாய மீட்டெடுப்பு குழு என்று அமைத்து ஒவ்வொரு ஊர்களாக செல்ல வேண்டும். ஒவ்வொரு கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும். அங்கு சென்று விவசாய பெருமக்களை சந்தித்து உங்கள் குறை என்ன, ஏன் விவசாயம் செய்யாமல் இருக்கிறீர்கள், என்ன காரணம் என்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு ஏன் கட்டுப்படி ஆகவில்லை என்றால், இதற்கு முன்பெல்லாம் முன்னுள்ள காலங்களில் அனைவரும் உடல் உழைப்பால் தான் விவசாயத்தை செய்து வந்தார்கள். மாடு இவைகளை வைத்து தான் செய்து வந்தார்கள். இப்பொழுது அனைத்தும் இயந்திர மயமாக மாறிவிட்டது. அறுவடைக்கு மிஷின், அதை உழுது போடுவதற்கு மிஷின், அனைத்துக்கும் மிஷின். இப்போது நாற்று நடுறதுலாம் மிகவும் குறைவு. அந்த நெல்லை தூவி விட்டுறாங்க. அது குறைந்த காலத்தில் பயிர் மேலே வந்து அறுவடை செய்கிறாங்க. மிஷினுக்கே பாதி அமௌண்ட்டுக்கு மேலே போயிடுது. கடைசியில் வந்து செலவோடும் செலவு, விவசாயம், உழைப்பு அனைத்தும் சரியாகி போய்விடுகிறது. இதில் மிச்சப்பாடு அதிகமாக இல்லை. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கம் வந்து இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மீனை கொடுப்பதற்கு பதிலாக அந்த மீன் பிடிக்கும் தூண்டிலை கொடுத்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோலத்தான் அந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரு மானியம் கொடுத்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து விவசாயம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதிகபட்சமான மானியங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும். எவ்வளவோ செலவினங்கள் நடக்கின்றது நாட்டில். அது வந்து நம்ம நாடு வந்து விவசாயம் உள்ள நாடு இந்தியா. அப்பொழுது நம்ம விவசாயத்தை தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதனால் வந்து அந்த விவசாயிகளுக்கு மானியங்களில் உரம் இது போன்றவைகளெல்லாம் கொடுக்க வேண்டும். ஒரு இடங்களில் அந்த மண்ணை எடுத்து பரிசோதனை செய்து இந்த இடத்தில் இந்த விவசாயம் செய்தால் இது நன்றாக வரும் அப்படின்னு சொல்லி அதையும் தெரிஞ்சு அதற்கு ஊக்கம் கொடுத்தால்தான் விவசாயத்தை மீட்டெடுக்க முடியும்.
அரசாங்கம் என்ன நிவாரணத் தொகையாக ஒரு தொகையை கொடுத்து விட்டால் அந்த விவசாயமும் நடக்காது. இவர்களுக்கு அந்த தொகையை வாங்கி அது கையிலும் இருக்காது. கடைசியில் அந்த விவசாயம் நலிந்தே போய்விட்டது. கிராமங்கள் எல்லாம் அழிந்து கொண்டே வருகிறது. அழிந்து கொண்டு வருகிறதுனா எப்படி? அந்த ஊரில் விவசாயங்கள் கிராமங்களில் வந்து விவசாயத்தை நம்பி தான் அதிகபட்சமான பேர் அங்கே வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது விவசாயம் செய்ய முடியவில்லை. கொஞ்ச நாள் இருந்து பார்க்காங்க, அதுக்கப்புறம் டவுன் சைடுக்கு போகிறாங்க. அங்கே ஏதாவது ஒரு ஒரு கடையோ ஒரு பிளாட்ஃபார்ம் கடையோ இதை மாதிரி வச்சு அவங்க தொழில் பண்ணாங்க. இப்படி ஆகிவிட்டது விவசாயம். இந்த விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டுமானால் அரசாங்கம்தான் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மீட்டெடுக்க வேண்டும். அதை மீட்டெடுப்பது வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்வது? அந்த விவசாயிகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அந்த உபகரண பொருட்களை வழங்க வேண்டும். மானியங்கள் அதிகமாக கிடைத்தால் நல்ல முறையில் விவசாயம் செய்து தமிழ்நாட்டுக்குமல்ல மற்ற மாநிலங்களுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இங்கே விளைநிலங்கள் இருக்கின்றது. அத்தனையும் தரிசாக கிடக்கின்றது. இதை கவனத்தில் கொண்டு அரசாங்கம் செயல்பட்டால் விவசாயம் செழிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க.